Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்பவே சுவையான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு ஒரு ஸ்வீட் செய்யணும்னா இந்த ஸ்வீட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். எதில் செஞ்சுங்கன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்தளவு டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேர்த்த மெயின் இன்க்ரீடியண்ட்டை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் சர்ப்ரைஸாக வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்ற பட்சத்தில் பத்து பேருக்கு கூட நீங்கள் ஸ்வீட் செய்யணுன்னா ஒரு சின்ன கப் அளவு மாவு இருந்ததுன்னா போதும், இந்த ஸ்வீட்டை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த ஸ்வீட்டை ப்ராப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இந்த பெரிய கப்பில் சர்க்கரை சேர்க்கறதுனால நீங்கள் ஒரு கப்பு தானே சேர்த்தீங்க, முக்கால் கப் தானே சேர்த்தீங்கன்னு நினைக்க வேணாம். நான் சின்ன கப்பில் தான் மெஷர்மெண்ட் பண்ணேன். அந்த கப்பில் ஒன்றரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்தேன். ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு தீயை அதிகப்படுத்தி வச்சு இதே போல் கலந்து விட்டால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதிக்கும் பொழுது இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் சேஞ்ச் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். நமக்கு இந்த பாகு கொஞ்சம் சூடாக தான் தேவைப்படும், அதனால் ஆறிடக்கூடாது. ஆறிடுச்சுனாலுமே இதை நீங்கள் கொஞ்சம் சூடு பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இதில் எந்த அளவு கப்பு அப்படிங்கிறது வீடியோவில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியாது. ஒரு கப் அப்படிங்கிறது நம்ம பெரிய சைஸும் எடுக்கலாம், சின்ன சைஸும் எடுக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். அந்த ரேஷியோ தான் ரொம்பவே முக்கியம். இது இன்னொரு ஸ்டவ்வில் சேஞ்ச் பண்ண பிறகு அடி கனமான ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாயில் ஆஃப் கப் அப்படிங்கிற ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் தான் நான் எல்லாமே அளந்தேன். அதில் முக்கால் கப்பு அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது அரை கப் அப்படின்றதுனால நீங்கள் அரை கப்புக்கு மெஷர்மெண்ட்டு அப்படிலாம் யோசிக்கவே வேணாம். நம்ம வீட்டில் இருக்க காஃபி கிளாஸு உங்களுக்கு நிறைய அளவு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட் கப்லேயே இருக்கிற பெரிய கப்பு அதிலலாம் கூட நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். நான் அரை கப் அப்படிங்கிற ஒரு கப்பை எடுத்துகிட்டு அதில் தான் எல்லா அளவுகளும் அளக்கிறேன். இதில் நான் இன்னும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணலை. அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அதில் அதே அளவுக்கு கடலை மாவு எடுத்து இது போல் சலிச்சு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு இதே போல் கலந்து விடணும். நல்லா நெய் எண்ணெய் இந்த கடலை மாவு மூணும் சேர்த்து கலந்து வரணும். நீங்கள் இதில் பாதி அளவு நெய் பாதி அளவு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட செய்யலாம். இதெல்லாம் உங்களோட விருப்பம்தான். இல்லை இந்த அளவு நெய்யும் எண்ணெயும் வேணான்னு நினச்சிங்கன்னா இதில் பாதி அளவாக குறைச்சி சேர்த்து செய்யுங்க. அதுவும் சுவை நல்லா தான் இருக்கும். எண்ணெய் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது, நம்ம ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் வைக்க முடியாது, சீக்கிரமாகவே யூஸ் பண்ணிடணும். நல்லா கலந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு கலந்து விடும் பொழுது இது போல் நல்லா நுரைச்சி பொங்கி வர மாதிரி நமக்கு தெரியும். கொஞ்ச நேரத்தில் இது அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும். அந்த சமயத்தில் நமக்கு தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் கால் டேபிள் ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்தேன்.
ரெண்டு சிட்டிகை அளவுள்ள தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இனிப்பு செய்யும் பொழுது எப்பொழுதுமே கொஞ்சம் உப்பு சேர்க்கறது நம்மளோட வழக்கம் இல்லைங்களா, அதனால உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு நல்லா சுட சுட கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா சர்க்கரை பாகு, அதை எடுத்து இதில் சேர்க்கணும். சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இது போல் நுர பொங்கி வரும். மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா ஆவி அடிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு சர்க்கரை பாகை சூடாகவே எடுத்து ஒரு கையில் சேர்த்துட்டு ஒரு கையில் இதே போல் நீங்கள் பீட்டர் வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் இது போல் தக தகன்னு உருண்டு திரண்டு நமக்கு வரும். ஆனால் இதுக்கப்புறமும் கூட நீங்கள் நல்லாவே கலந்து விடுங்க. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ, எந்த டைப்பில் இருக்க கரண்டி வசதியாக இருக்கோ அதை வச்சு கலந்து விடுங்க. நான் கலர் சேர்த்துருக்கேன், நீங்கள் கலர் சேர்க்காதீங்க. அந்த ஒரிஜினல் கலர்லேயே செஞ்சு சாப்பிடுங்க. கலர் சேர்த்து செய்யும் பொழுது அந்த கலர் பார்க்குறதுக்கு நமக்கு அழகாக இருக்குமே தவிர உடம்புக்கு நல்லது கிடையாது. நிறைய பேர் நான் ஸ்வீட்லாம் செய்யும் பொழுது அந்த அப்பியரன்ஸ் அது பார்க்குறதுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால நான் ஃபுட் கிரேடில் இருக்க இந்த கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் கலர் தயவு செஞ்சு சேர்க்காம செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வருது. இருந்தாலும் இந்த ஸ்டேஜை தாண்டி நம்ம இதே போல் கலந்து விடும் பொழுது இதில் சேர்த்த எண்ணெயும் நெய்யும் பிரிஞ்சு நமக்கு வரும். அது வரைக்கும் நம்ம கலந்து விடணும். இப்போ பாருங்கள் இது எல்லாமே லைட்டாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இது போல் நமக்கு பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். இது எல்லாமே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஏன் டீட்டெயிலாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பிக்னர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கூட இந்த ஸ்வீட்டை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பக்காவாக வரணும் இல்லைங்களா? அதுக்காக தான் இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதை அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் நட்ஸ் எல்லாம் இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குன்னா இதில் நமக்கு தேவையான அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. எந்த அளவு பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இது போல் ஒரு பக்குவம் வந்த பிறகு இதில் நம்ம ட்ரை நட்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பை நான் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெள்ளரி விதை கொஞ்சம் வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாங்க. சிலருக்கு அல்வாலாம் சூடாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், சிலருக்கு ஆறுன பிறகு சாப்பிட பிடிக்கும். உங்களோட விருப்பப்படி இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட்டை தனியாக தான் சாப்பிடணும்னு கிடையாது. சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த ஸ்வீட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட கூட நம்ம கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நம்ம எடுத்த கடலை மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவு தான் இருக்கும். நூறு கிராமுக்கு நூற்றம்பது கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் நூறு கிராமுக்கு நூறு கிராம் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். இந்த கடலை மாவு அல்வாவை பொறுத்த வரைக்கும் நம்ம குறைவான அளவு மாவு எடுத்தால் கூட நல்லா நிறைய அளவில் நமக்கு ஸ்வீட் கிடைக்கும். அதனால ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.